God ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தராக இயேசு கிறிஸ்து இந்த புதிய நாள் உங்கள் வாழ்க்கையில பெரிய நன்மைகளை செய்வாராக. என் அன்பு பிள்ளைகளை, கவலைப்படாதீங்க. ஆறு நாள் ஐந்து நாளும் நடத்தி இந்த ஆறாவது நாளை கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். நேற்று அவரை முழுவதும் ஆராதித்து இன்றைக்கு ஜீவன் உள்ளவர்களாக இந்த காலை வேளை எழுந்திருக்க கர்த்தர் செய்த அந்த நன்மைக்கு அவருக்கு கோடி கோடி ஸ்தோத்திரங்கள். ஆமென். நல்ல வார்த்தையை நம்ம கவனிக்கலாம். பாருங்க, ஆஹ் ஒன்று சாமுவேல் சிக்ஸ்டீன் செவன் சொல்லுது, மனிதன் பார்ப்பதை போல நான் பார்ப்பதில்லை, மனிதன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறான்னு சொல்லி. என் அன்பு பிள்ளைகளே, யாரையும் குறித்து யாருடைய வார்த்தைகளை குறித்து நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்கள் இருதயத்துல கர்த்தர் ஆஹ் இருக்கிறார். உங்கள் இருதயத்தை கர்த்தர் பார்க்கிறவராக இருக்கிறார். யாரோ சொன்னதை, யாரோ சொல்லக்கூடிய காரியங்களை நினைச்சு நீங்க என்ன பண்ணாதீங்க, கவலைப்படாதீங்க. பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காரியங்களை கர்த்தர் ஆராய்ந்து அறிகிற தேவனாக கூட இருக்கிறார். பழி போடுகிறதோ, இல்ல வேற சில காரியங்கள் உங்கள் மேல இருக்கிறதோ, இல்ல உங்களை ஏமாத்துறதோ, இல்ல வேற ஏதாவது வேதனை உங்களை தொடும், இல்ல உங்க மனசுல இருக்கிற வேதனைகள் யாருக்கும் புரியலன்னு சொன்னா கவலைப்படாதீங்க. தேவன் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறார். அதுவும் நல்லா பார்த்துட்டு இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில என்ன நடந்துட்டு இருக்கு, உங்கள் இருதயத்துல என்ன இருக்கு, உங்கள் வாழ்க்கையில எப்படிப்பட்ட காரியங்கள் போயிட்டு இருக்கு எல்லாத்தையும் கர்த்தர் ஆராய்ஞ்சு அறிந்திருக்கிறார். என் வேதனை யாருக்குமே புரியாதா என்று நீ யோசிச்சின்னா நிச்சயமா பரலோகத்தில் இருக்கிற ராஜாதி ராஜாவுக்கு புரிந்திருக்கிறது. அவர் உன்னை எல்லா விதத்திலும் பார்த்துட்டு இருக்கிறார். மனுஷன் உன்னுடைய மேல இருக்கிற காரியத்தை பார்ப்பாங்க, ஆனா தேவன் உன் உள்ளத்தை பார்க்கறாங்க. உன் உள்ளத்தின்படி ஏற்ற காலத்துல கர்த்தர் உன்னை உயர்த்துவார். கவலைப்படாது, அவரை நம்பு. கர்த்தர் பெரிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில செய்வார். உங்கள் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் கர்த்தர் சரிப்படுத்தி உங்களுக்கு மேன்மையான காரியங்களை செய்வாராக. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, என் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாக இயேசுவே, நாம மகிமைப்படட்டும். சொன்ன அன்பின் வார்த்தைக்கு நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். கவலைப்படாதீங்க. யாரும் உங்களை புரிஞ்சிக்கலன்னு நினைக்கிறீங்களா? யாரும் உங்களை சரியா பார்க்கல நினைக்கிறீங்களா? யாரு பார்த்தா என்ன, யாரு புரிஞ்சுக்கலாம் என்ன, நீங்க யாரு, உங்கள் இருதயம் என்ன என்று கர்த்தராக இயேசு கிறிஸ்து அறிஞ்சிருக்கிறார். அவர் தான் உங்களுக்கு உண்மையுள்ள தெய்வம், அவர் தான் துணை, அவர் தான் ஆறுதல். அவர்கிட்ட இருங்க. இந்த புதிய நாள்ல கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய அற்புதங்களை செய்வார். மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் அன்பு ரட்சகர் உங்களோடு கூட இருப்பாராக.